நீங்க கொடுக்கும் போது தேவனுக்குன்னு கொடுக்கணும். கொடுக்கும் போதே கடவுளுக்கு கொடுக்கிறேன்னு கொடுக்கணும். நீங்க கொடுக்கும் போதே எப்படி கொடுக்குறீங்க? எங்க பாஸ்டர் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கும் போதே அதுல ஒரு பலன் இருக்காது, அதுல ஒரு நன்மை இருக்காது, அதுல உங்களுக்கு ஒரு உயர்வு வராது. ஏன்னா கண்கள் திறக்கப்படலை. அப்ப உங்களை ஆசீர்வதிக்கணும்னா, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தணும்னா, அந்த துறவை, அதாவது ஆசீர்வாதத்தின் துறவு உங்களுக்கு தென்படணும்னு சொன்னா நீங்க தசம பாகத்தையும் காணிக்கையும் தேவ சமூகத்துல உண்மையா கொடுக்கணும். ஏழைக்கு இறங்குறவன், அப்ப கர்த்தருக்கு நீங்க என்னைக்காவது கடன் கொடுத்துருக்கீங்களா? கர்த்தருக்கு, கடவுளுக்கு கடன் கொடுத்த நபர் யாராவது இருக்கீங்களா? கடவுளுக்கு கடன் கொடுக்கிற நபர் யாராவது இருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, எத்தனை பேர் வீதியில இருக்கிறாங்கல்ல, ஒரு சாப்பாட்டு கூட இல்லாம, ஒரு டீ வலிக்கு இல்லாம, ஒரு உடுத்த துணி கூட இல்லாம இருக்கிறாங்களே. எத்தனை பேருக்கு நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல வரும்போது, ஒரு வீதியில வரும்போது, ஒரு ரோட்ல வரும்போது ஒரு மனுஷனுக்கு ஒரு டீயோ, ஒரு காப்பியோ, ஒரு துண்டையோ, ஒரு சட்டையோ வாங்கி நீங்க கொடுத்துருக்கிறீங்க? அப்ப கொடுத்திருந்தா நீங்க யாருக்கு கொடுத்திருப்பீங்க? கடவுளுக்கு கொடுத்திருப்பீங்க. ஒரு துண்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது கடவுளுக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு 10 ரூபா பணம் கொடுக்குறீங்கன்னா அது கடவுளுக்கு, பரலோகத்துக்கு போகுது. பரலோகத்துல உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். நீங்க பூமியில எதை செய்தீங்களோ பரலோகத்தில் மிகுதியா இருக்கும். வாரி இறைச்சவன் விருத்தி அடைஞ்சான், அதிக பிசினித்தனம் பண்ணினவன் வறுமை அடைஞ்சான். பைபிள்ல இருக்கு, நீதிமொழிகள் வாசித்து பாருங்க. எந்த அளவுக்கு நீங்க வாரி இறைச்சிருக்கீங்க ஏழைகளுக்கு, கடவுளுக்கு எந்த அளவுக்கு நீங்க இறைச்சிருக்கிறீங்க யோசித்து பாருங்க. கண்கள் திறக்கப்பட்டா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.